SDTU தொழிற்சங்கம் நெல்லை மாநகர் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் புதிய நிர்வாகிகள் தேர்வு மேலப்பாளையத்தில் வைத்து நடைபெற்றது. STU மாநில செயற்குழு உறுப்பினரும் நெல்லை மண்டல தலைவருமான ஹைதர் அலி இமாம் தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் நெல்லை மாவட்ட செயலாளர் சுல்தான் பாஷா வரவேற்புரை நிகழ்த்தினர். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக தேசிய செயற்குழு உறுப்பினர் ஜலீல் ரகுமான், மாநில தலைவர் முகம்மது ஆசாத், மாநில பொதுச் செயலாளர் ரவூப் நிசார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொழிலாளர் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக ஒன்றிய பிஜேபி அரசு கொண்டு வந்துள்ள 4 தொகுப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். தொழிலாளர் முன்னேறம் சம்பந்தமாக சிறப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும். 13 ஆண்டுகள் மாற்றப்படாமல் உள்ள ஆட்டோமீட்டர் கட்டணத்தை உயர்த்த வேண்டும். ஒலோ, உபர் போன்ற பைக் டாக்ஸிகளை தடை செய்ய வேண்டும். நெல்லை மாநகர பகுதியில் குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சரி செய்யப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் அடுத்த 3 ஆண்டுகளுக்கான புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அதில் மாவட்ட தலைவராக சாகுல் உஸ்மானி, துணைத் தலைவராக சனா சிந்தா கல்வத், மாவட்ட செயலாளர் சுல்தான் பாஷா, கலியாவூர் அன்சாரி, மாவட்ட பொருளாளர் மைதீன், மாவட்ட செயற்குழு உறுப்பினராக சீந்தா காஜா மைதீன் அன்சாரி உள்ளிட்டோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்நிகழ்வில் SDPI கட்சியின் நெல்லை மாநகர மாவட்ட தலைவர் கோட்டூர் பீர்மஸ்தான், மாவட்ட செயலாளர் பர்கிட் அலாவுதீன், புறநகர் மாவட்ட துணைத் தலைவர் சுலைமான், மாவட்ட செயலாளர் அம்பை அஜிஸ், பாளை தொகுதி தலைவர் சலீம் தீன், செயலாளர் மின்னதுல்லா, நெல்லை தொகுதி தலைவர் ஷேக் இஸ்மாயில் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளை சார்ந்த ஆட்டோ ஓட்டுநர், கிளை நிர்வாகிகள், பிடி தொழிலாளர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஏற்றப்பட்டு சிறை கொட்டடிகள் அடைக்கப்பட்டு பெண்களும் குழந்தைகளும் மாபெரும் தியாகத்தை செய்துதான் அந்த 44 தொழிலாளர் சட்டங்கள் உலகத்திலே இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தை இன்று 4 தொகுப்பாக மாற்றி அது கார்பரேட்டுகளுக்கு ஆதரவான சட்டங்களாக அது மாற்றப்பட்டு விட்டது. நிரந்தர வேலைவாய்ப்பு என்பது இந்தியாவிலே ஒழிக்கப்பட இருக்கிறது. இன்னும் தொழிலாளருடைய நம்முடைய தொழிலாளருடைய தோழராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் நம்முடைய கூட்டத்திலே வந்திருக்கிறார்கள். அவர்களை கண்ணியப்பட்டு இப்பொழுது சால்வை அணிவிக்கப்பட்டு வாழ்த்துரை வழங்குவதற்கான ஒரு சில நிமிடங்களை எடுத்துக்கொண்டு அதற்கு பின்னால் நாம் தொடர்வோம்.
மாநில தலைவர் அவர்களுக்கு நம்முடைய நிர்வாகிகள், மாநில நிர்வாகி சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். ஆட்டோசாய் அவர்களை கௌரவிக்கிறார்கள். நிர்வாகி கர்மனா அவர்களை கௌரவிக்கிறார்கள். டார்லிங் நகர் நிர்வாகி. அடுத்தபடியாக நிர்வாகிகளை கௌரவிப்பதற்கு ஸ்டேஜுக்கு வரும்படி அலங்கார் ஸ்டாண்ட், ஆட்டோ ஸ்டாண்ட், பெட்ரோல் ஸ்டாண்ட் ஸ்டேஜுக்கு வரும்படி சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
ஆமா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். போராட்டத்தை போன்ற நிகழ்வுகளில் நம்மோடு பங்கேற்பாளர்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக இருந்தாலும்.